தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட கிரகணங்கள் இருந்தால் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபடுவாங்க, அந்த காதல் நிறைவேறுமான்னு பார்த்துடலாங்க. தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடம் தான் மனம், ஏழாம் இடம் தான் எதிர்பாலினம், ஆணுக்கு பெண் பெண்ணுக்கு ஆணை குறிக்கக்கூடிய இடம். அப்போ ஐந்தாம் இடத்ததிபதி செவ்வாய், ஏழாம் இடத்ததிபதி புதன். இந்த புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகியிருந்தாலோ, செவ்வாயும் புதனும் சேர்ந்திருந்து குருவுடைய பார்வை அந்த செவ்வாய்க்கும் புதனுக்கும் கிடைத்தாலோ உங்களை பொறுத்த வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடுவீங்க. உதாரணமாக ஆணி மூலத்தில் பிறந்திருக்கிறீங்க, சந்திரனோட ஒளிக்கற்றைகள் ஆறு ஏழு எட்டாம் இடத்துக்கு விடுவோம். இந்த இடத்துல செவ்வாய் புதன் சேர்ந்திருந்தா சந்திரனுடைய பூர்ண ஒளி அந்த கிரகங்களுக்கு கிடைக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். அந்த காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்கு ஏழாம் பாவம், ஏழாம் பாவத்ததிபதி களத்திர கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு சுபகிரக சேர்க்கை அல்லது பார்வையில் இருந்தால் காதல் திருமணம் காதலுக்கு பிறகு கூட திருப்திகரமாக இருக்கும்.